இன்னும் ஒரு ஐரானிக் கான்ட்ராஸ்ட் பாருங்களேன். Tipu Sultanனுடைய great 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 grand daughter, அவங்க வந்து அவங்க பேர் நூர் இனாயத் கான். அதாவது அந்த பொண்ணுக்கு வந்து அவர் வந்து முப்பாட்டன், அவங்களுக்கு வந்து அவருக்கு வந்து பேத்திக்கு பேத்திக்கு பேத்தி அப்படி சொல்லலாம். பேத்தி அப்படின்னு பேத்தி வகை அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணுக்கு அவர் திப்பு சுல்தான் வந்து முப்பாட்டன் அல்லது கொப்பாட்டன் அப்படின்னு ரெண்டு வகையாக சொல்ல முடியும். அதாவது ஒரே அர்த்தம் தான், முப்பாட்டன் அவர் திப்பு சுல்தான் முப்பாட்டன். அப்போ அவர் British இந்தியாவாக இருந்தப்போ British இந்தியாவை எதிர்த்தாரு திப்பு சுல்தான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் அவருடைய பேத்தி பேர பேத்திக்கு பேத்தி பேத்தியவே கடவுள் என்ன பண்றாரு, British உளவாளியாக யூஸ் பண்றாரு. எப்போன்னா ஜெர்மன்ஸ் வந்து ஹிட்லர் டைம்ல இருந்தப்போ ஹிட்லருக்கு எதிராக வின்ஸ்டன் சர்ச்சில் ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸ் டீம் வச்சிருக்காரு British பிரிட்டன்ல இங்கிலாந்துல. அவர் British பிரைம் மினிஸ்டராக இருக்கார். யார்? வின்ஸ்டன் சர்ச்சில். ஹிட்லரை வீழ்த்தினதுக்கான மிக முக்கியமான கருவியாக பயன்படுத்தப்பட்டவர் வின்ஸ்டன் சர்ச்சில் கடவுளால். அப்போ கடவுளால் பயன்படுத்தப்பட்ட வின்ஸ்டன் சர்ச்சிலுடைய டீம்ல நூர் இனாயத் கான், அதாவது British உளவாளியாக, Britishக்கு ஆதரவாக ஜெர்மன்ஸ்க்கு எதிராக அவங்க உளவாளியாக ஸ்பையாக இருக்கிறாங்க. அப்போ நாலு பெண்களை வந்து எஸ்எஸ் படை, எஸ்எஸ் குரூப், அதாவது ஹிட்லர்ல ஹிட்லருடைய படையில நாஜி குரூப்ல எஸ்எஸ்ன்னு ஒரு பிரிவு இருக்கு. அவங்க வந்து நாலு பெண்களை சுட்டு கொல்றாங்க கழுத்துல பின்னாடி இருந்து. அதுல ஒரு பொண்ணு நூர் இனாயத் கான். அவங்க வந்து British உளவாளியா ஸ்பையா செயல்படும் பொழுது அவங்கள வந்து ஒரு கட்டத்தில் பிரான்ஸ்ல பிடிச்சிடுறாங்க. அதாவது ஜெர்மன்ஸ் பிடிச்சிடுறாங்க, ஹிட்லர் குரூப் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி அவங்கள வந்து கான்சன்ட்ரேஷன் கேம்ப்ல டக்கா அல்லது டச்சான்னு சொல்லப்பட்ட கான்சன்ட்ரேஷன் கேம்ப்ல வந்து துன்புறுத்துறாங்க, டார்ச்சர் பண்றாங்க, அதெல்லாம் பண்றாங்க. ஆனால் அவங்க வந்து யாருன்னு அவங்க காட்டி கொடுக்கவே இல்லை யாரையுமே. அந்த பொண்ணு யாரு? நூர் இனாயத் கான். யாருமே காட்டி கொடுக்கல. அவங்க வந்து அவங்க பிரிட்டனுக்கு வந்து உண்மையாக இருந்தாங்க. அவங்க யாரையும் வந்து பிட்ரே பண்ணல. அப்போது Britishக்கு உண்மையாக அவங்க இருந்து என்ன பண்ணாங்க, அப்போது ஹிட்லரை எதிர்த்தாங்க அந்த பொண்ணு நூர் இனாயத் கான். அப்போது கடவுள் யாரை வேணா எப்போ வேணா ஹிஸ்ட்ரிக்க ஹிஸ்டாரிக்கலாக வந்து ஹிஸ்ட்ரியில் யூஸ் பண்ணியிருக்காரு, கருவியாக இன்ஸ்ட்ருமெண்ட்டாக பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு பல உதாரணங்கள் இருக்குது, பல லட்சக்கணக்கான உதாரணங்கள் இருக்குது. அதில் வந்து இது ஒரு உதாரணம். இவங்க இவங்களுடைய ஸ்டோரி நூர் இனாயத் கான், Tipu Sultanனுடைய பேத்தி, பேரண்ட் பேத்திக்கு பேத்திக்கு பேத்தி, great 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 grand daughter. அவர் வந்து இவங்களுக்கு முப்பாட்டன், ஏற்கனவே சொன்னேன் இல்லையா. அப்போது இவங்க கான்சன்ட்ரேஷன் கேம்ப்ல டக்கா டக்கால வந்து டச்சால வந்து டக்கால டச்சால வந்து அவங்க துன்புறுத்தப்படும் போது அவங்க யாரையும் காட்டி கொடுக்கல. கடைசியில் ஒரு கட்டத்தில் கொண்டுறாங்க. ஆனால் அவங்களுடைய பிரேவரி, கரேஜ், கான்ஸ்பெக்வஸ் கரேஜ், வெளிப்பட டிரான்ஸ்பரண்டான தைரியத்துக்கு வைராகியத்துக்கு என்ன பண்ணுறாங்க அவங்க Britishகாரங்க வந்து ஜார்ஜ் கிராஸ் அப்படிங்கிற ஒரு அவார்டை வந்து இவங்களுக்கு இவங்க பேருக்கு வந்து அவார்டாக கொடுக்குறாங்க. ஹிஸ்டாரிக்கலாக இவங்களை வந்து கௌரவப்படுத்துகிறாங்க, கனப்படுத்துகிறாங்க. அப்போ வின்ஸ்டன் சர்ச்சில் காலத்தில் இவங்க வந்து கனப்படுத்தப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து எவ்வளோ அருமையான கிறிஸ்தவ செய்தி பாருங்க. கடவுள் யாரை வேணா, அது இந்தியன்ஸ் தப்பு பண்ணாலும் சரி, British தப்பு பண்ணாலும் சரி, ஜெர்மன்ஸ் தப்பு பண்ணாலும் சரி, ரஷ்யன்ஸ் தப்பு பண்ணாலும் சரி, அமெரிக்கன்ஸ் தப்பு பண்ணாலும் சரி, யார் தப்பு செஞ்சாலும் தப்பு தான். அப்படிங்கும்போது பைபிள் சொல்ற வசனங்கள் வந்து கடவுள் நியாயாதிபதி, கடவுள் தான் நியாயாதிபதி, காட் is the judge God is the supreme court அப்படின்னு Martin Martin Luther King Junior சொல்லுவார். அப்போ அவர் தான் கடவுள் தான் வந்து ஜட்ஜ் பண்றாரு, அவர் தான் அல்டிமேட் ஜட்ஜ். அப்படிங்கும்போது யார் தப்பு பண்ணாலும் தப்பு தான். கடவுள் தான் நீதி உள்ள கடவுள். அப்படிங்கும்போது எந்த தேசம் தப்பு பண்ணாலும் தப்பு, எந்த தேசம் வந்து நியாயம் பண்ணாலும், எந்த தேசம் நீதிக்கு உட்பட்டு இருந்தாலும், கடவுளோட நீதிக்கு உட்பட்டு இருந்தாலும் அது நீதி. அப்போ எப்படி ஆனர் பண்றாரு, எப்படி கௌரவப்படுத்துறார் ஆண்டவர்? நீதிக்கான போராட்டத்தை போராடும் பொழுது அநியாயத்துக்கான போராட்டம் தோக்கு போ தோத்து போவது ஒரு கட்டத்துல நீதிக்கான ஆனர், கௌரவம், அதாவது அதுக்கான மரியாதை, ரெஸ்பெக்ட் இல்லையா, அதுக்கான டிக்னிட்டி கடவுள் ஏற்படுத்துகிறார் அப்படிங்கிறது மிக முக்கியமான வரலாற்று செய்திகள் இது ஒன்று.